சரி சார் அப்போ இந்த பிளாட்ட ஓகே பண்ணிடலாமா சார் அப்பா அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் உதயா இப்ப நம்ம மீஞ்சூர் ப்ராப்பர்ட்டிக்குள்ள இருக்கிறோம் வர இருபத்தி நாலாம் தேதி இந்த சைட்டை லான்ச் பண்றாங்க இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அடுத்த சண்டே இன்னைக்கு சாட்டர்டே அடுத்த சண்டே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் இந்த சைட்டை பதினோரு மணிக்குள்ளே நம்ம சோல்டு அவுட் பண்ணிடுவோம் சைட்டை சுற்றி பாருங்க எவ்வளோ வீடுங்க இருக்குது எக்கச்சக்கமாக வீடுங்க இருக்குது போகிற ரோட்லேயும் இந்த பிளாட்டு இருக்கிறதுனால வேற லெவல் ஹை டிமாண்ட் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்குறதுக்கு நம்ம பழைய கஸ்டமர் விஜயகுமார் சார் ஆல்ரெடி ஒரு ரெட்டில்ஸ் பெருங்காவில் வாங்கியிருந்தார் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க

நம்ம வரலாம் பட் ஆனால் நீங்கள் குழந்தைங்களுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக வாங்குறீங்க உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார் மேடம் கிட்ட கேட்போம் எப்படின்னா மேடம் சொல்கிறேன் மேடம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அந்த சைட்டை பற்றி வரும்போதே பார்த்து எல்லா வசதியும் இருக்கு மெயினாக வந்து இருக்காங்க சூப்பர் மேடம் இப்போ இந்த இடத்துல நம்ம அந்த நீங்கள் பார்த்து அந்த பிளாட்டே முடிச்சிருவோம் இல்லைங்களா ரொம்ப சந்தோஷம் மேடம் வர இனாகரேஷன் அன்றைக்கி அதாவது சைட்டோட இனாகரேஷனுக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்க சார் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பெருங்காவூரில் வாங்கியிருந்தார் நம்ம ரெட்டில்ஸ் பக்கத்தில் அவர் வாங்கும் போது ஒரு ரேட் இருந்தது இப்போ அதோட ரேட்டு இன்னைக்கு வேற மாதிரி இருக்கு நம்ம விஜயகுமார் சார் எப்படியும் பேசுவோம் விஜய் சார் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க சார் நம்ம இந்த சைட்டுக்கு இப்போ எப்படி சார் இருக்கு மீன் இருக்கு சரிங்க சார் முன்னால அந்த ஒரு இது வந்து இதுல வந்து ரொம்ப ஒரு இதா கிடைக்கும் ஏன்னா இப்போ சுத்தி வீடு நான் எதிர்பார்க்கல அந்த அளவுக்கு இருக்கும் அந்த வீடுங்க இருக்கு பஸ் வசதி ரோடு வந்து ஒரு இரநூத்தம்பது வீட்டு உள்ள சைட்டு அருமையா இருக்கு எதிர்பார்த்ததை விட உள்ள கூட்டு போடுவான்னு நினைச்சா சூப்பரான சைட் நன்றி சார் நன்றி சார் வீடெல்லாம் எதிர்க்க போறாங்க பங்களா பங்களாவா இருக்கு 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 ஆமா நல்லா இருக்கும் ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது மேடம் இப்போ தண்ணி நிற்கிறதுக்கு காரணம் என்னென்னா நம்ம சுற்றி ரோடு ஹைட்டாக போட்டாச்சு தண்ணி வந்து கிரவுண்டில் இறங்கணுன்றதுக்காக தான் அந்த மாதிரி இருக்குது வேறு ஒன்றும் கிடையாது ரொம்ப எவ்வளோ ஹெவி ரெயின் வாட்டர் வந்தாலும் இந்த இடத்துல தண்ணி மட்டும் நின்னதே கிடையாது மிஞ்சூருக்கு அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது தண்ணியும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது தண்ணி குடிநீர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையான இடம் ரொம்ப சந்தோஷம் சார் வாழ்த்துக்கள் சார் சார் வாழ்த்துக்கள் மேடம் தேங்க்யூ மேடம் மீஞ்சூரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ட்ரெயின் மூலிமாவும் வரலாம் பஸ் மூலிமாவும் வரலாம் எல்லா இடங்கள்லேருந்தும் உங்களுக்கு டேரெக்டாக பஸ் இருக்குது நம்ம சைட்டுக்கு இந்த மாதிரி உடனடியாக வீடு கட்டக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க வர இருபத்தி நாலாம் தேதி இந்த சைட்டோட திறப்பு விழா இருக்குங்க காலையில் ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் முன்னாடி இருக்கிற பிளாட்ஸு கார்னர் இதெல்லாம் முடிஞ்சிடும் நீங்கள் இந்த இடத்துல ஒரு பிளாட்டை வாங்கி வைங்க எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இருக்குது ஸ்கூல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் எல்லாமே உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஸோ குயிக்காக உங்களுக்கு டெவலப்மெண்ட் ஆகும் உடனடியாக அதில் வீடு கட்டலாம் நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களையும் இதில் வீடு கட்ட போகிறாங்க மிஸ் பண்ணாதீங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப்